வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mastek. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 2948 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2116ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.39ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு 13 to 14% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 24% குறைஞ்சு போச்சு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 5 கோடி ரூபாய் கிட்ட நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இப்போ இங்கே நமக்கு பார்க்கும்போது 1.8 கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகி இப்போ 31.5 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 1.8 கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது இது 117.19ன்னு வருது. இது போன குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியாயிருக்கு. ஆனால் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே வந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்க அது நம்மளால உறுதிப்படுத்த முடியாது. சப்சிக்வெண்ட்டாக அதே மாதிரி அவங்க வந்து கம்மியாக எடுத்தாங்கன்னா நம்ம ட்ரெண்டுக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 1.08% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங்ல 1.19% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.19% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்டருக்கு மாத்திரமே. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் 6.3ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 22.8ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 11.2ஆவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது book value 737, fair price 1399, current price 2115, fair price current ப்ரைஸோட ratio 1.5ன்னு வந்திருக்கு. 1.5ங்கும் போது நமக்கு வந்து ஸ்லைட்டாக வந்து நமக்கு அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. பட் வந்து எக்ஸ்பென்சிவ் நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். நம்ம யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1, 1.25, 1.5 நம்ம பார்ப்போம். இப்போ அவன் 1.5 தொட்டிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸான 2, 2.25, 2.5க்கு மூவ் ஆக போறானா இல்லை இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ சப்போஸ் இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா 1.75, 2, 2.25 அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து 2ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 2799ன்னு கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி 1.5ங்கிறது இப்போ நமக்கு 2099 வருது. 2.75 இருந்தா எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்ப்போம். 2.75 இருந்தால் 2400 கிட்டக்க வருது. அதே மாதிரி இது நமக்கு வந்து 1.25 இருந்துச்சுன்னா 1749ன்னு வருது. சப்போஸ் இங்கேருந்து கரெக்ஷன் லீட் எடுத்து 1ங்கிறத உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க, இது வந்து சாரி 1.25, 1.5 தான் இருக்கு. 1.25 இருந்தால் 1749ன்னு வருது. இதெல்லாம் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும், Q3யோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 118ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் 29.5. அது ஆவரேஜ் பண்ணும்போது 29.5ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிற 30.60ஓடையும் சரி Q2ஆன 31.5ஓடையும் கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக இருக்குது. இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபரன்ஸு, அதாவது எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. அதனால நமக்கு இன்ஃபரன்ஸ் எப்படி வருது அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1987ல இருந்து 2792 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் நமக்கு இருக்கு. ஆனா வந்து இது வந்து ஒரு 1 இயர் அந்த மாதிரி ஒரு குவார்டருக்குன்னு வராது. இது 1 இயர் அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சப்சிக்வெண்ட் குவார்டரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடியது பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இங்கே நம்ம S2லேருந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் எடுத்து பிபி வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். S2 1696லேருந்து 1716, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 1919லேருந்து 1940, S1 2160லேருந்து 2183, பிபியோட பாட்டம் 2420லேருந்து 2445, பிபி 2701லேருந்து 2727. இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இது போக நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டுங்கிறது 2818, அதே மாதிரி லோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோங்கிறது 2116. இது ரெண்டுத்தையும் நான் அந்த இங்கே பிளாக் கலர்ல நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ இவன் வந்து க்ரோத்துன்னு வந்ததுன்னா, ஏன்னா க்ரோத்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க முடியாது. ஸோ இப்போ இவன் வந்து இங்கே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை டச் பண்ணியிருக்கிறான், உடச்சிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இங்கேருந்து இவன் வந்து ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது பிபியோட பாட்டம் இல்லை, பிபியோட பாட்டம் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். சப்போஸ் ட்ரேடர்ஸ் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா பிபி அப்படிங்கிறது 2701லேருந்து 2727, அது ரேர் சான்ஸ். இந்த குவார்ட்டருக்கு அது கொஞ்சம் ரேர் சான்ஸாக இருக்கு. சப்போஸ் கரெக்ஷன் லீடு எடுக்கிறா அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது மிட் பாயிண்டான, அதாவது S1 2160லேருந்து 2183, அது கீழே பிரேக் பண்ணி ஒரு கரெக்ஷன் ஃபார்ம் ஆனாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது 1919லேருந்து 1940, அதுக்கு அடுத்தது 1696லேருந்து 1716. இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.